ஹாய்ங்க. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஞாபக சக்தி இருக்குங்க. நம்ம ஏதாவது எப்போ சொல்லி வச்சுருந்தா கரெக்ட் டைம் ஞாபகம் வச்சு கேட்பாங்க. அது மாதிரி தாங்க ஊரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, மஸ்கட்டில் இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் சொல்லியிருந்தேன், ஊருக்கு போகும்போது இந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேங்கன்னு அப்படின்னுங்க. கரெக்ட் டைம் ஞாபகம் வச்சு, ஆமாம் நீங்கள் ஒரு நாள் சொன்னீங்களே ஜேசிபி விளையாட கூப்பிட்டு போகிற ஊருக்கு போனோம் அப்படின்னு, இப்போ போகலாங்களாமா அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படி நானும் இதோ அதோன்னு சொல்லிட்டுங்க. சரின்னு அவங்க அப்பா வந்தப்பறம் ஒரு நாள் கூப்பிட்டு போனோம். ரொம்ப சூப்பராகவே என்ஜாய் பண்ண அப்படிங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஜேசிபி, இந்த லாரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரேசிங் கார் ஓட்டுறது, நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. 1 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 500 சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. வீக் டேஸில் ஒரு ப்ரைஸும் வீக்கெண்டில் ஒரு ப்ரைஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வருதுங்க, செக் பண்ணிட்டு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய குட்டீஸ் வந்திருந்தாங்க. இந்த பசங்களுக்குனாவே இந்த காரு, பைக்கு, டிராக்டரு இது மேலே தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அது என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ரிமோட் கார் வச்சுருக்கா அப்படி இருந்தாலும் இங்கே போயே ஆகணும்னு நின்ட்டா அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தா அப்படிங்க. கண்டிப்பாக உங்கள் குட்டீஸை ஃப்ரீயாக இருக்கும்போது கூப்பிட்டு போங்க, கண்டிப்பாக அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. சரிங்க, எங்கள் வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக like, share and subscribe. Video முன்னால் பயணம் தொடரும். நன்றி.